வணக்கம். இப்போ சோசியல் மீடியாவில் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூபர் irfan வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச ஒரு செயல் தான். ஸோ irfan வந்து கான்ட்ரவர்சியில் மாட்டுறது வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை, எப்போவுமே வந்து நடக்கிறது தான். ஏதாவது ஒன்று வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதை வந்து செய்கிறது வந்து irfanோட வழக்கம் தான். ஸோ இப்போ பண்ணியிருக்கிறது வந்து என்னென்னா, அது ரொம்பவே வந்து ஒரு சீப்பான ஒரு விஷயம். இதை பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய நிறைய பேர் வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரமலான் பண்டிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா இல் இல்லாதவங்களுக்கு, சாலையோரம் இருக்க மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் புடவை ஐம்பது ரூபா காசு நினைக்கிறேன், ஐம்பது ரூபாவோ நூறுரூவாவோ சம்திங் வச்சு வந்து காரில் போய் ஃபேமிலியோடு வந்து கொடுக்குறாரு. ஸோ இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனசுக்கு நான் பாராட்டுறேன். ஸோ அது யாராக இருந்தாலும் சரி, அந்த மனசுக்கு நான் பாராட்டுறேன். அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு இடத்துல இறங்கியோ, கார்லேருந்து இறங்கியோ, நின்னோ, இல்லை மக்களை தேடி போயோ, இல்லை மக்களை வந்து எல்லோரும் சேர்த்தோ அப்படி தான் கொடுப்பாங்க. அதாவது பெரிய பெரிய ஜாம்பவான்ஸே அப்படி தான் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் நம்ம நிறைய பேரை சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு உதவி செய்ய, இப்போ லாரன்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், லாரன்ஸ் மாஸ்டர்லாம் பார்த்திங்கன்னா தேடி போய் தான் வந்து செய்வாங்க. இப்படி தான் வந்து இதுதான் வழக்கம் இல்லையா? ஸோ நம்ம இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு செய்யணும் அப்படின்னா அவங்க தேடி போய் செய்யணும். ஏன்னா அவங்க வந்து கை நீட்டுறாங்க, கையேந்துறாங்க அப்படின்னா அவங்களோட இயலாமைக்கு தான் வந்து கையேந்துறாங்க. எங்கே அதாவது நமக்கு வந்து கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற அது போட்டியில் முன்ன பின்ன வருவாங்க. அது வந்து இயல்பு தான், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் காருக்குள்ளேயே வந்து உட்காந்துக்கிட்டு கையை உள்ளே விடாதீங்க, இது மாதிரி சீப்பாக பண்ணாதீங்க, உங்களுக்கு கொடுக்க தான் வந்திருக்கோம், டச் பண்ணாதீங்க, கையெடுங்க அப்படின்னு அந்த மாதிரி இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுறது வந்து இது வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளோ நீங்கள் எது இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போயிருக்கவே கூடாது, சரிங்களா? ஹெல்ப் பண்ணணும் போயிருக்கக்கூடாது. ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மக்களோட மக்களாக மக்களை அரவணைச்சி நீங்கள் அவங்கள தொட்டு அவங்க கஷ்டத்தை கேட்டு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி வந்து செய்யணும். அதுதான் அப்படி தான் செய்யணும். நீங்கள் கார்லேருந்து இறங்குனா ஃப்ரேமை விட்டு அவுட் பண்ணால் நமக்கு வீடியோ தெரியாது. ஸோ அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து நீங்கள் காருக்குள்ளேயே இருந்து கொடுக்குறது வந்து இது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும் அப்படின்றது தெரியல irfan. சக யூடியூபராக வந்து நான் கேட்குறேன். இது மிகவே எப்படி சொல்கிறது, ரொம்ப ரொம்ப வந்து தவறான விஷயம். தயவு செஞ்சு இதுக்கு நீங்கள் மன்னிப்பு வீடியோ போடுவீங்களா, போட்டிங்களா, இதெல்லாம் எனக்கு தெரியல. மேபி நீங்கள் போட்டாலும் தயவு செஞ்சு அடுத்த முறை இந்த மாதிரியான தவறை செய்யாதீங்க. மற்றது நீங்கள் எதாவது பண்ணீங்க அதெல்லாம் நான் அதை பற்றி நான் பேசவே இல்லை இது வரைக்கும். பட் வந்து ஒரு எளிய மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்து இவ்வளோ சீப்பான விஷயத்த வந்து பண்ணாதீங்க. அப்படி ஒரு ஏன்னா இப்போ நீங்கள் போடுறதும் வந்து அது வீடியோ எடுத்து போடுறீங்க, ஓகேவா? அதுலேயும் ஒரு இன்கம் வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ ஒரு கண்டென்ட்டுக்காகவும் அது போடுறீங்க அப்படியும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு பிஹேவியர். தயவு செஞ்சு அதுவும் ஃபேமிலியோடு போயிட்டு இப்படி பண்ணாதீங்க. ஸோ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மக்களை தேடி போயிட்டு அவங்க முகத்தில் சிரிப்போட, உங்கள் முகத்துலேயும் சிரிப்போட சந்தோஷப்படுத்தி கொடுத்துட்டு வாங்க. அதுதான் வந்து நமக்கும் வந்து புண்ணியமாக கிடைக்கும், ஒரு நல்ல பேரும் இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு காருக்குள்ளே இருந்து கொடுக்குறது, அப்புறம் அவங்க உள்ளே கை விட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் போகும்போது ரெண்டு பேரும் நீங்கள் ஃபேமிலியாக ரெண்டு பேரும் வந்து பேசி சிரித்தது, அவங்க எப்படி வந்தாங்க பார்த்தியா, அதில் ஒருத்தவங்களாம் கை விட்டாங்க பார்த்தியா, அதெல்லாம் சொல்கிறது வந்து ரொம்பவே ரொம்ப தவறான விஷயம் irfan. அது அதை பார்க்கும்போது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. உங்கள் வீடியோவில் உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸே வந்து உங்களை எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து வேற ஒரு பர்சன், ஸோ நான் சொல்கிறேன். அதை தாண்டி வந்து உங்கள் சேனலில் நீங்கள் போட்ட வீடியோஸை நான் செக் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பேடாக இருந்தது, அகெயின்ஸ்டாக இருந்தது. உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருந்தால் அது நியாயமான கமெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ கொடுக்கணும் முடிவு பண்ணது தப்பு கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரியான சீப்பாக பிஹேவ் பண்ணாதீங்க irfanன்றதா உங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. தயவுசெய்து இதுக்கு வந்து ஒரு மன்னிப்பு வீடியோ போடுங்க. இந்த தவறு வந்து எங்கேயுமே செய்யாதீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, எந்த யூடியூபரும் யாருமே ஒருத்தருக்கும் ஒரு எளிய மக்களுக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிஹேவியர்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. போங்க, மக்களோட மக்களாக போங்க, அவங்க கையை பிடிங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள், அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. ஸோ நம்மளும் ஆரஞ்சு மிட்டாய் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைம்ல நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்போம். நான் கூட முடிஞ்ச அந்த வீடியோஸ்லாம் போடுறோம். நாங்கள்லாம் வந்து கோவிட் டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஹெல்ப் பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்து நிறைய பணங்கள் இருக்குது, நீங்கள் நினச்சா பண்ணலாம். இப்போ நம்மக்கிட்ட அவ்வளோ கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள்கிட்ட நிறைய பணங்கள் நிறைய இருக்குன்னும் போது நீங்கள் இறங்கி இன்னும் மக்களுக்கு நிறையவே செய்யலாம். நீங்கள் செய்ய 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 மக்கள் வந்து உங்களை தூக்கி வச்சு தான் கொண்டாட போகிறாங்க. இப்போ நாம் இப்போ நம்ம பண்ணதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைமில் வெளியவே வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் கூட நாங்கள் மாஸ்க் போட்டு கையில் க்ளோவ்ஸ் போட்டுக்கிட்டு மக்கள்கிட்ட போனோம். மக்கள்கிட்ட போயிட்டு முடியாதவங்களுக்குலாம் வந்து தூக்கிட்டு போயிட்டு அவங்களெல்லாம் சேஃபாகலாம் வச்சுலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது நாங்கள் அதோட இதுவும் இருக்குது. நான் வேணால் முடிஞ்சால் கிளிப்ஸ் போடுறேன். அது போடணும்னு அவசியம் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்லா காசு சம்பாதிக்கிறீங்க, நல்லா ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கீங்க, நல்லா போகுது, நல்ல வருமானம் வருதுன்னும் போது செய்யுங்க, மக்களுக்கு செய்யுங்க, இறங்கி செய்யுங்க. இந்த மாதிரியான பிஹேவியரில், இந்த மாதிரியான ஆட்டிடியூடில் வந்து நக்கலாக பேசி இந்த மாதிரியான விஷயத்தை தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிக்கங்க. சக நண்பராக, சக யூடியூபராக நான் சொல்கிறேன். சொல்லணும்னு தோணுச்சு, இந்த வீடியோ நான் பகிர்ந்தேன். தயவு செஞ்சு இந்த ஹேபிட்டை வந்து விட்டுருங்க. முடிஞ்சால் ஒரு மன்னிப்பு வீடியோ போடுங்க. Thank you.